ஆபிரகாமின் மறைந்து போன மனைவி கேதுராவின் மர்மம், the mystery of Keturah.
ஆபிரகாமின் மனைவி சாரான்னு எல்லாருக்கும் தெரியும். சாரா இறந்த பிறகு நெடுநாட்களாக ஆபிரகாமின் வீட்டில் அமைதி நிலவியது. ஒரு காலத்தில் சிரிப்பால் மூழ்கிய அந்த வீடு இப்போது மௌனமாக மாறியது.
100 வயதை கடந்த ஆபிரகாம் தனது வாழ்வின் மாலை நேரத்தில் அமைதியாக இருந்தார். ஆனால் ஒரு நாள் அவரது கதையில் புதிய பெயர் ஒன்று நுழைந்தது, கேதுரா. ஆதியாகமம் 25:1 ஒரு வரி மட்டுமே எழுதப்பட்டுள்ளது.
Abraham கேத்துராள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணியிருந்தான். அதுதான். ஆனால் அந்த ஒரே வரிக்குள் ஒரு பெரிய மர்மம் மறைந்திருக்கிறது.
அவள் யார்? ஆபிரகாமின் வாழ்க்கையில் இத்தனை முக்கியமான பெண்ணை bible ஏன் இத்தனை சுருக்கமாக மட்டுமே குறிப்பிடுகிறது?
சில யூத மரபுகள் சொல்கின்றன, கேதுரா உண்மையில் ஹாகர் தான். சாரா இறந்த பிறகு ஆபிரகாம் மீண்டும் ஹாகரை தன் வீட்டிற்குள் அழைத்துக் கொண்டார். அவளுக்கு புதிய பெயராக கேதுராள் என்று வைத்தார்.
அதன் அர்த்தம் மணமுள்ள வாசனை தூபம். அது மன்னிப்பு, அமைதி, மறுசேர்க்கையின் அடையாளம். மற்ற அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் அவள் ஒரு புதிய பெண், ஆபிரகாம் முதிய வயதில் திருமணம் செய்த இரண்டாம் மனைவி. எதுவாக இருந்தாலும் கேதுரா தேவனின் ஆசிர்வாதத்தை எடுத்துச் செல்லும் வழியாக இருந்தாள்.
கேதுராவிற்கு பிறந்தவர்கள் 6 மகன்கள்: சிம்ரான், யோக்சான், மேதான், மீதியான், இஷ்பாக், சுவா. இவர்கள் பல வம்சங்களாகி அரேபிய நாடுகளுக்கு பரவினர். அந்த பெயரில் ஒன்று உங்களுக்கு பரிச்சயமாக இருக்கும், மீதியான். பல ஆண்டுகளுக்கு பிறகு மோசே மீதியான் நாட்டிற்கு ஓடி சென்று அங்கே ஜிப்போரா என்ற மீதியான் பெண்ணை மணந்தார். அப்படியே கேதுராவின் வம்சம் பின்னர் இஸ்ரவேலின் நண்பர்களாகவும் சில சமயம் எதிரிகளாகவும் ஆனது.
ஆபிரகாமின் சந்ததி வழியாக தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறியது.
bible சொல்லுகிறது, ஆபிரகாம் தன் எல்லாவற்றையும் ஈசாக்கிற்கு கொடுத்தான். ஆனால் தன் மற்ற மகன்களுக்கு பரிசுகள் கொடுத்து கிழக்கே அனுப்பினான். ஆபிரகாம் அறிந்திருந்தார், தேவனுடைய உடன்படிக்கை ஈசாக்கின் வழியேதான் தொடரும். ஆனால் கருணையோடு மற்ற மகன்களையும் ஆசிர்வதித்தார்.
அவர்களை தள்ளி வைக்கவில்லை, அவர்களுக்கு ஆசிர்வாதம் கொடுத்து அனுப்பினார். நாம் நினைப்பது ஆபிரகாமின் கதை சாராவுடன் முடிந்தது என்று. ஆனால் Keturah நினைவூட்டுகிறாள், தேவன் இன்னும் முடிக்கவில்லை.
முதிர் வயதிலும் தேவன் புதிய நோக்கத்தையும் புதிய தொடக்கத்தையும் புதிய தலைமுறையையும் அளித்தார். ஒரு வயதாகிய மனிதன் மீண்டும் தன் கைகளில் குழந்தைகளை தாங்கி நிற்பதை நினைத்து பாருங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தம் ஒருபோதும் பழையதாகாது என்பதை அது காட்டுகிறது. ஆகவே கெத்தூராள் யார்? இரண்டாவது மனைவியா, மீண்டும் சேர்ந்த ஹாகரா, அல்லது மறுசேர்க்கையின் அடையாளமா? அவள் எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயம் நிச்சயம், அவள் வழியாக ஆபிரகாமின் கதை தொடர்ந்து சென்றது. நாம் நம்பிக்கையை இழக்கும் காலங்களிலும் தேவன் புதிய தொடக்கத்தை உருவாக்குகிறார்.
ஆபிரகாமின் விசுவாசம் சாராவுடன் முடியவில்லை. அது கேத்துருவாவால் தொடரப்பட்டது.
நீங்களும் தேவனுடைய நாமத்தில் ஒரு அதிசயம் அல்ல, பல அற்புதங்களும் அதிசயங்களும் பெற போறீங்க. இதே போல பல அற்புதமான bible ஃபேக்ட்ஸ், bible மிஸ்ட்ரிஸ் தெரிஞ்சுக்க லைஃப் பாஸ்வேர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமேன். கடவுள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.